நீலகிரி மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் மாவட்ட கழக அலுவலகம் கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட கழக அவைத்தலைவர் போஜன் தலைமையில் நீலகிரி மாவட்ட பொறுப்பாளர் கே எம் ராஜு, மாண்புமிகு தலைமை அரசு கொறடா க ராமச்சந்திரன், உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் பாமு முபாரக் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. தமிழக முதல்வர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகர, ஒன்றிய, கிளை கழக அமைப்புகளில் கழக கொடியேற்றியும் இனிப்புகள் வழங்கியும் ஏழை எளிய மக்கள் பெரிதும் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் நிகழ்ச்சிகளை நடத்துவதோடு விளையாட்டுப் போட்டிகள், தெருமுனை பிரச்சாரங்கள் போன்ற நிகழ்ச்சிகளையும் நடத்திடவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளரும் உதகை நகராட்சி நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் பரமேஷ்குமார், மாநில விளையாட்டு அணி துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, நகர செயலாளர் ஜார்ஜ், திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மரியாதைக்குரிய தளபதியார் அவர்களின் பிறந்த தின விழாவை முன்னிட்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்கி ஏழை எளிய மக்கள் பெரிதும் பயன்பெறக்கூடிய வகையிலே.
உரிய கழக தலைவருக்கும் தமிழக முதல்வருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு, துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயா அவர்களுக்கும் மரியாதைக்குரிய.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.